ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தர் ஒருவரே அவனை நடத்தினார், அந்நிய தேவன் அவரோட இருந்ததில்லை. உபாகமம் 32:12. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கன்மலையாகிய தேவன் நமக்கு இருக்கும்போது நாம் ஏன் துக்கத்துடன் திரிய வேண்டும்? துக்கமும் பயமும் சேரும்போது நாம் தேவனை மறந்து போகிறோம் அல்லது அவரை நம்ப மறுக்கிறோம். நமது அவநம்பிக்கைகளை, சோர்வுகளை கிறிஸ்துவின் முன் எறிந்துவிட்டு எல்லா சூழ்நிலைகளிலும் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வோம். இயேசு ஒரு முழு மனிதனாய் பிதாவுக்கு கீழ்ப்படிய தம்மையே ஒப்பு கொடுத்தார். அப்படி இருக்க நாம் கீழ்ப்படிவதை மறந்து போகலாமா? தனது செட்டைக்குள் இருக்கும் குஞ்சுகள் எழுந்து பறக்க வேண்டும் என்பதற்காகவே கழுகு தன் கூட்டை கலைத்துவிடும். குஞ்சுகள் தம் செட்டைகளை அடித்து எழும்பும் போது அவை பெலங்குன்றி விடாமல் அவைகளுக்கு கீழே பறந்து தனது செட்டைகளில் குஞ்சை ஏந்தி கொள்ளும். இவ்வுலக வாழ்வை எதிர்கொண்டு முன்னேற நாம் பாடுகளுக்கு உட்பட்டு தான் ஆக வேண்டும். நம்மை கஷ்டங்கள் வருத்தும் போது தேவன் நம்மை ரட்சிப்பார் என்று உறுதியாக நம்பலாம். இஸ்ரவேலை அவர்கள் வழிகளிலெல்லாம் அப்படியே தான் கர்த்தர் வழி நடத்தினார். தேவ பிள்ளையே, பாடுகள் துன்பங்களுக்குள் உழன்று கொண்டிருக்கிறாயா? தேவனுடைய கரம் உன் பாரங்களை சுமக்கிறது என்பதை இந்நாளிலே நம்பு. ஆண்டவர் தமது போர் வீரரை பஞ்சு மெத்தையில் படுத்து உறங்க விட மாட்டார். தான் பட்ட பாடுகளாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்ட ஆண்டவர் ஒரு தனி மனிதனாக நமக்கு முன்மாதிரியாக மாத்திரமல்ல, கீழ்ப்படிகின்ற ஒவ்வொருவருக்கும் அவர்கள் பாடுகளிலும் அவர்களுக்கு துணையாய் நிற்கிறார். நமது சொகுசுகள், வசதிகள் பறிக்கப்படும் போது தேவன் நம்மை பயிற்றுவிக்கிறார் என்பதை மறக்கக்கூடாது. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து எப்படி கீழ்ப்படிதலுக்கு தம்மை ஒப்பு கொடுத்தாரோ அதுபோல நாமும் அவரது வழியில் பலனடைவோம். தேவ கிருபை உங்களில் பெருகும்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் தேவனே, நீர் ஒருவரே என்னை நடத்துகிறவர். எனக்கு வரும் எத்துன்பத்திலும் என்னை தாங்கும் உமது கரத்தை உணர கிருபை செய்தருளும். தேவனே, எங்கள் உள்ளான சுபாவத்தை மாற்றி எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்க வைத்திருக்கிற நோக்கத்தை புரிந்து கொள்ளவும் அதன்படி நடக்கவும் எங்களுக்கு உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தருகிற நன்மைகளை அனுபவிப்பதற்கு தகுதியானவர்கள் ஆகும்படிக்கு கிறிஸ்துவோடு ஐக்கியம் கொள்ள எங்களுக்கு தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, திருச்சபைகளில் நடக்கும் ஆராதனைகளில் கலந்து கொள்ளுவோர் தேவ சத்தம் கேட்கவும் தேவ மகிமையை காணவும் தேசமெங்கும் நடக்கும் திருச்சபை ஆராதனைகள் அனைத்திலும் தேவ வல்லமை வெளிப்படவும் ஆராதனைகளில் பங்கேற்கும் அனைவரும் தெய்வீக தொடுதலை உணரவும் போதகர்களை தேவன் வல்லமையை பயன்படுத்தவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கஞ்சா, மதுபானம், புகையிலை, புகைப்பிடித்தல் மற்றும் போதைப் பொருட்களுக்கு அடிமைப்பட்ட சிறுவர்கள், மாணவர்கள், வாலிபர்கள், பெரியவர்கள் மனம் திரும்பவும் பாவப்பிடியிலிருந்து விடுவிக்கப்படவும் கர்த்தருடைய பலத்த கரம் கிரியை செய்திட ஜெபிக்கிறோம். கடன், வறுமை, தோல்விகளினால் தற்கொலைக்கு முயற்சிக்கும் ஒவ்வொருவர் வாழ்விலும் சாத்தானின் சதி திட்டங்கள் முறியடிக்கப்படவும் ஆத்மாக்கள் மீட்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பசி, பிணி, பல்வேறு நோய்களினால் பீடிக்கப்பட்டு சமாதானம் இழந்து தவிக்கும் ஒவ்வொரு மக்களையும் தேவரீர் உங்க பரிசுத்த கரத்தால் தொட்டு குணப்படுத்தி சமாதானமாய் வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், எங்கள் தேசத்துக்கு விரோதமாக அண்டை நாடுகளிலிருந்து வருகிற பயங்கரவாத, தீவிரவாத நடவடிக்கைகள் வாய்க்காதே போகவும், தீவிரவாதிகளின் தாக்குதல் முறியடிக்கப்படவும், உயிரிழப்புகள் ஏற்படாவண்ணம் மக்கள் காக்கப்படவும், தேவ சமாதானம் எங்கள் தேசத்தை நிரப்பவும் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள், ஊழியர்கள் நலன் காக்கப்படவும், ஊழிய எல்லைகள் விரிவடையவும், விசுவாசிகள் விசுவாசத்தில் பலப்படவும், பணித்தளங்களில் பரிசுத்த ஆவியானவரின் கிரியை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களே நல்ல பிதாவே, ஆமென்.